ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று கண்ணன் மறுபடியும் பெண் சுருவத்தை எடுத்தார்.
என் பெருமாள் பெண்சர்வெடுத்து
சிவபெருமானுக்கு மோகலிஸ்தை எது உலக
ஆமோ
பூமியிலே விழுந்துதானா பூலோகம் தாங்காது என்று என் பெருமாள் இருகரத்தினால் ஏந்த மகிஷியை வதம் செய்வதற்காக
பூலோகம் தாங்காதே. ஆமையா. ஆமோ.
அரையும் சிவனும் இணைகின்றார்கள்.
ஆமையா.
அரிகர புத்திரனாகவே வந்து பிறக்கின்றார்கள்.
ஆமோ.
மகிஷியை சங்காரம் முடிப்பதற்கு மகிழ்ச்சியானவள் மகிழ்ச்சியாகவே இருப்பதற்கு முன்பாக தாத்தாரை இருக்கக்கூடிய ஒரு பக்தர், அவருடைய மனைவி லீலா என்பவர் தன்னுடைய கணவனை பார்த்து நீர் பெரியவரா நான் பெரியவராங்கிற போட்டி கணவனை கண்டு மகிழ்ச்சி என்று அழைத்தார்.
ஆமா. ஆமா. சரி. ஆமா. பார்த்து போட்டி வந்துச்சா? ஆமா.
மகிழ்ச்சினா என்ன தெரியுமா?
என்னது?
எரும மாடுன்னு அர்த்தம்.
ஓ, எரும மாடா, எரும மாடா. ஆமா.
அதனால அவர் கோபத்தை கொண்டு இவளுக்கு சாபம் கொடுத்தார. லீலா, என்னை பார்த்து மகிழ்ச்சின்னு கேட்ட நீ நாளை ஒரு காலத்திலே எரும மாட்டு தலையாக முளைத்து மகிழ்ச்சியாக வருவாய்.
நீலா, ஆமா. உழைத்து. ஆமா.
அப்ப எனக்கு சாப விமோசனம் எப்ப கிடைக்கும்? நாளா அரையும் சிவனும் இணைந்து அதில் ஒரு புத்திரன் பிறந்து அதிகிர புத்திரன் பாதம் உன் மீது பட்ட உடனே நீ எப்போதும் இப்ப இருக்கும் பெண்ணாக நீ வருவாயாக என்று வரமளித்தாரா.
எனக்கு என்னைக்கு தீரும்? பிறந்து ஆமா. அப்படியா? சரி.
அப்பேற்பட்ட மகிழ்ச்சியை வதம் செய்வதற்காக
ஆமோ.
அசுர அரக்கனை அழித்த அச்சுதனாகிய கண்ணன்
கோபாலக்கண்ணா
மறுபடியும் மோகினியாக வடிவமெடுக்க சிவபெருமாளுக்கு மோகம் தாங்காமல் பூமியிலே விழுந்துதானா பூலோகம் தாங்காது என்று என் பெருமாள் கரத்தினால் அந்த சோதி மணி விளக்கு ஒளிவு போல்
எடுக்க. ஆமையா. தாங்காதென்று ஆமோ.
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூணூலிலங்க மேதினில் அருக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக யாரெல்லாம் அந்த அவதாரம் செய்து வருகின்றார்கள்.
ஆமோ. தர்மஞான சாஸ்தா யார் யாரெல்லாம் அவதாரம் பண்ண போறார் ஐயா?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதா புதனது உத்திரா.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதா புதனது உத்திரா.
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பவன பஞ்சமி கடக கணக்கு
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே அமரலோகம்.
அங்கே ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கு சிவனுக்கு பிள்ளையார் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
கையால் பிறந்தவருக்கு கையனார் என்றோ,
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்,
ஆதியில உள்ளவருக்கு ஐயனார் என்றோ, ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 எரிமேலி தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார்
சுவாமி ஐயனார் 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 ஹரிகர சுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 எரிமலை தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார் பந்தளத்த ஐயனாக ஐயனார் ஐயனார் குளத்துப்புழை ஐயனார் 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 ஆரியங்க ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் ஐயனுக்கு மையனாக ஹரிகர புத்திரனாய் சுவாமி பிறந்தார்கள்.
ஐயனாரா ஐயனார் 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 கோவில் ஐயனார் ஐயனார் புத்திரனா பிறந்தாரா
சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தாரே.
திடவா பிறந்தாரா
அகிலமெல்லாம் காத்திடவே பொன்னால பூநூலும் பொன்பதித்த தாழ்வடமோ வெள்ளியால பூநூலும் வெண்கலத்தால் தாழ்வடமோ மாணிக்கத்தால் பூநூலும் மரகதத்தால் தாழ்வடமோ அப்படியே ஐயன் வந்து பிறந்த போது போடுங்கம்மா நீங்க ஒரு குலவ ஒரு குலவ உங்க பொண்ணான
திடவா போனூலா ராவணமா போனூலா ராவணமா போனூலா ஐயப்பன் பிறந்த போதையா ஐயனுக்கு
ஓடியா ஓடியா வேணு கோபால கிருஷ்ணன் வாசலில ஹரிகர புத்திரர்கள் விளையாட வந்து பிறந்தார்கள்.
ஐயப்பன் பிறந்தாரா
ஆனப்புலி கூட்டத்தோடு
கூட்டத்தோடையா
ஆனப்படை குதிரைப்படை ஐயா குதிரைப்படைய
ஐயப்பன்
ஐயங்காட்சி பெருப்படையுமா அந்த குதிரைப்படைய
ஐயங்காட்சி போர் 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 போர்
அப்படியே அவதாரம் செய்ய போது அவதாரம் செய்த போது ஹரிகர புத்திரனை அச்சுதன் பெருமான் பம்பா நதி கரையதில பம்பா நதி கரையதில அந்த பாலகனை போடுவாராம்.
பாடக போடுவாரா.
மாயவனாகப்பட்ட மதுசூதனன்
ஓ
ஹரிகர புத்திரனாகப்பட்ட பாலகனை.
ஆமையா
தன் கையில இருந்த மணியை கண்டத்திலே அணியச் செய்து பம்பா நதிக்கரையிலே
ஆமையா பம்பா நதிக்கரையில
அந்த பாலகனை அமர வைக்க, நாகம் குடபிடிக்க, நல்ல பாம்பு தாளாட்ட, குழந்தையை ரிஷியானவர் காத்து கொண்டிருக்க, அந்த சமயத்திலே பந்தளத்திலே வாசகம் செய்து வரக்கூடிய பந்தளராஜன் ராஜசேகர பாண்டியன் பந்தளத்து மன்னனுக்கு ஏகபோகமான வசதி.
போட ஆமா இந்த மணிகண்டனுக்கு ஆமா ஆமா அந்த பந்தளத்து ராஜன். ஆமா ஆமா
மன்னனும் மகாராணியும் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஒரு பிள்ளை இல்லையா?
மன்னனுக்கோ பிள்ளை இல்லை.
ஆமா
மகாராணியோ மதலை இல்லாத மனக்கவலை கொண்டு இருக்க, ஒரு நாள் தினத்திலே பந்தளத்து அரச மன்னன் அந்த பம்பை நதிக்கரையின் வழியாக வேட்டையாட வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறார் தன் மந்திரியோடு.
இருக்கா? ஆமா அந்த பம்பா நதியில ஆமா சரி
அந்த வேளையிலே கழுத்திலே மணிகள் அணிந்து அழகான ஒரு பாலகனுடைய அழும் குரலை கேட்டார்.
அணிந்து ஆகா அப்பா
ஐயோ அப்பா, ஒரு குழந்தை அழுகின்றதே என்று ஓடோடி வருகிறார் பந்தளத்து ராஜன்.
மணிச்சத்தம் காக்க. ஆமா சரி
பாலகனை கண்டார். ரிஷியானவரோ பாலகனை கையிலெடுத்து பந்தளத்து மன்னன் கையிலே கொடுக்க, ஐயோ அப்பா என்றதுனால் ஐயப்பா என்றும், கழுத்தில் கண்டத்தில் மணி அணிந்திருந்ததினால் மணிகண்டன் என்றும் பேர்நாமங்களை சூட்டி அரண்மனைக்கு கொண்டு வந்து ஐயப்பனாகப்பட்ட மணிகண்டனை சிறப்போடு வளர்த்து வருகிறார்கள்.
எடுத்து கொடுக்க. ஆமா மணிகண்ட ஐயப்பா கொண்டு வந்து
அப்படி வளர்த்து வரக்கூடிய நாளையிலே ஐயப்பன் வந்து இங்கே வளர்ந்து வரக்கூடிய மகிமையினால பந்தளத்து ராஜனுடைய மனைவி மகாராணிக்கு அவள் வயிற்றிலே ஒரு குழந்தை பிறக்கிறது.
ஆமா நாளையில ஆமா சரி உங்க குழந்தை பிறந்து
அதுவும் அழகான ஆண் குழந்தை.
ஆமா
பந்தளத்து மன்னன் மந்திரி பார்த்தார்.
என்ன?
ஆகா, இந்த ஐயப்பனாகப்பட்ட மணிகண்டன் இப்பவுமே இவ்வளவு புத்திசாலியாக இருக்கிறானே, குருவிடத்திலே ஒப்படைத்து ஆயகலைகள் அனைத்தையும் படித்து வருகிறார்.
ஆஹா மணிகண்டன் இருக்காரா? ஒப்படைத்து
இவன் காலம் இன்னும் வளர்ந்து கொண்டு இருந்ததே, ஆனா இந்த அரண்மனையை நம்ம ஆளணும்னு நினைக்கிறோமே, இவன் வளர்ந்து கொண்டிருந்தா இவன் தானே ஆழ்வான் என்ற எண்ணங்களை கொண்டு நஞ்சை மகாராணியின் நெஞ்சிலே விதைத்தார்.
ஆமா சரி நினைக்கமா கொண்டு ஆமா
பாலகன் வளர்ந்து வரக்கூடிய காலத்திலே மகாராணியாரை அழைத்து, பந்தளத்து ராஜன் பாலகனை தான் பிள்ளையாக நினைத்து வளர்த்து வருகிறாரே, உன் வயிற்றில் பிறந்த குழந்தைக்கு என்ன கதியாகுவது?
காலத்துல அழைத்து ஆமா தெரியலையா?
ஆகினால் சற்று உஷாராக இரு என்றார்.
ஆமா
இவனை இங்கிருந்து விரட்ட வேணுமானால் இதற்கு வழி என்ன?
இதுக்கு என்ன வழி இருக்கு?
மகாராணிக்கு தீராத வயிற்று வலி போல் நடித்தார்.
ஆமா
எத்தனையோ வைத்தியர்கள் வந்தார்கள், வைத்தியம் பார்த்தார்கள்.
குணமாக மாட்டுக்கு. ஆஹா
அதாவது உறங்குதவனை உசிப்பிடலாம், உறங்குதவ மாதிரி நடிக்கிறவங்களை உசுப்ப முடியாது.
ஆமா முடியாதுல?
அத மாதிரி ஒரு சாதாரண வயிற்று வலினா குணப்படுத்திடலாம்.
ஆமா
இது வம்புக்கு வரக்கூடிய வயிற்று வலி.
பத்தியடா என்ன செய்ய?
அப்ப இதற்கு என்ன செய்வது? வைத்தியர்கிட்ட பணங்காசு மந்திரி கொடுத்து புளிப்பால் கொண்டு வந்து புளிப்பால் கொடுத்தாதான் வயிற்று வலி தீருமனு வைத்தியர் அவரா சொல்ல வச்சுட்டார்.
கொடுத்து வைத்து சொல்லிட்டாரோ?
யார்?
ஆமா சரி
மந்திரி. இதனை அறிந்த பந்தளத்து ராஜன் உண்மை என்று எண்ணி, தேவி, புலிப்பால் குடித்தா வயிற்று வலி தீருமா, யார் செல்வது?
என்ன தேவி யார் சொல்லுது?
என் ஐயப்பனாகப்பட்ட மணிகண்டன் அப்பா நானே சென்று வருகிறேன் என்று வீட்டை விட்டு புறப்பட்டு வரும் பொழுது மகிழ்ச்சியானவள் தேவ முனிவர்களை இன்னல் இடுக்கங்களை செய்து பகவாமனா பல்லை உடைப்பார், சிவனார் என்றால் செவிட்டிலே அடிப்பார்.
அப்பா. ஆமா. பொழுது அட்டகோசம் பண்ணி சுட்டு அடிப்பாளா?
தேவ முனிவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியிடத்திலே இருந்து உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று மணிகண்டனாகப்பட்ட ஐயப்பன் முன்பாக வந்த அழுது முறையிட்டார்.
ஆமா. தப்பிச்ச பழிச்சவனே. ஆமா.
மகிழ்ச்சியோ மணிகண்டனை வழிமறித்தார், அவளையோ வதை முடித்தார்.
சரி. ஆமா.
மகிழ்ச்சியானவள் அழகான பெண்ணாக தோற்றமளித்தார்.
தோட்டமளித்து
சாப விமோசனம் பெற்றது.
ஆமா.
ஐயப்பன் இருக்க அழகை கண்டு என மனம் முடிக்கணும்னா.
இப்ப எனக்கு பெண்ணு கேட்டிருக்கான்.
அப்பந்தான் ஐயப்பன் சொன்னார், நீ யார் தெரியுமா?
யாரு
என்னை மனம் முடிக்கணும்னு ஆசைப்படுத தாத்திரியர் என்றவருக்கு மனைவியாகவே இருந்தவள் நீ.
ஆசைப்படுத? ஆமா.
அவருக்கும் மூன்று முகம், ஆதியிலே உனக்கும் மூன்று முகம்.
சரி. மூணு முகம்.
ஆமா, லட்சுமி, சரஸ்வதி, சக்தி மூவேர்களையுமே சேர்ந்து முப்புறம் தேவியர்களாக காட்சி கொடுத்தவர்கள்.
ஆமா.
அதனால ஒரு முறைப்படி பார்த்தா நீ எனக்கு தாய் மாதிரி.
தாய் மாதிரி.
அதனால உன் ஆசை இங்கு நிறைவேறாது.
ஆமா. ஆமா.
நான் நாளை ஒரு காலத்திலே மகிழ்ச்சியை வதமுடித்து சபரிமலையிலே அமர்ந்திருக்கும் பொழுது என் மாளிகைக்கு அப்புறமாக மாளிகை புறத்து அம்மாளாக மஞ்சம்மா தேவியாக நீ அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆமா. சரி. ஆமா.
உன் எண்ணம் நிறைவேற வேண்டுமே. ஆனால் என் மாலையை சுமந்து வரக்கூடிய பக்தர்கள் வரக்கூடிய கன்னிசாமி என்று நின்றதோ அன்றுதான் உன்னை மனமுடிப்பேன்.
முருகா. ஆமா. அன்னைத்தான் மறுபடி போகிறாரு. பாத்தீங்களா? அப்ப எப்படி சொல்லுறா அப்ப ஐயப்ப சாமி?
கன்னிசாமி என்னைக்கு நிக்க, அவளை என்னைக்கு மனம் முடிக்க,
அர்த்தத்துக்கு 90 கன்னிசாமி ஏகப்பட்ட சாமி போகுது.
அவளை மாதாவாகவே இவர் எண்ணினார். அதற்கு தான் மாளிகை புறத்தம்மா மஞ்சம்மா தேவி என்று அவளுக்கு பெயர் சூட்டி, நான் இருக்கும் இடத்துல என் இடப்பக்கம் உனக்கும் நான் இடத்தை கொடுப்பேன் என்று வரம் கொடுத்தார்.
அவன் அழகாங்க இருக்கா? ஆமா.
அந்த வேளையிலே மகிழ்ச்சியானவளுக்கு மோட்சம் கொடுக்க புலிக்கு அழகின்றார் என் மணிகண்ட ஐயப்பன்.
கொடுக்க. சரி. ஆமா.
தேவ முனிவர்கள் பார்த்தார்கள், இந்த மகிழ்ச்சியை வதம் செய்த ஐயப்ப மணிகண்டனுக்கு நான் உபகாரம் செய்ய வேண்டும்.
என்ன செய்யணுமா? செய்யணுமா?
தேவாதி தேவ முனிவர்கள் 1000 புலிகளாகவே வந்து அவதாரம் செய்தார்.
இப்ப காட்டுக்குள்ள புலியா போய்
புலியின் மீது அமர்ந்து கொண்டு புலிப்பால் கொண்டு வருவதற்காக சென்றவன் 1000 புலிகளோடு வருகிறார் ஐயா ஐயப்பன்.
அப்படியே புலியை சவாரி போட்டு வராரு.
புலியை கண்டபோது மகாராணிக்கு வயிற்று வலி தீர்ந்து போச்சு.
இப்ப எவ்வளவு புலி வந்து கடிச்சுமோ?
ஏன்னு நாடகம் தானே, நடந்ததை அத்தனை உணர்ந்து ஐயப்பனிடத்திலே மன்னிப்பு கேட்க அதனை அறிந்த பந்தளத்து ராஜன் மணிகண்ட பெரும் பெருமாளுக்கு மணிமகுடம் சூட்ட வேண்டும் என்று உத்தரவு போட்டார்.
ஆமா. கேட்க ராஜமன்னன். ஆமா. ஓ, அந்த ராஜ பண்ணினா
இதனை அறிந்தார் ஐயா ஐயப்ப மணிகண்டன்.
சரி.
இது ஒரு வஞ்சகமாக அனைத்துமே நாமளுக்கு சொந்தமாகிவிடும் என்று எண்ணத்தை கொண்டல்லவா இப்படி நாடகம் நடக்கிறது.
ஆமா.
அப்பா, நான் சென்று வருகிறேன்.
நடக்கு. ஆமா.
மண்ணுலகில் எடுத்த அவதாரம் எனக்கு முடிகின்றது, நான் வருகிறேன் என்று புறப்பட்டார்.
முடிந்து போச்சு. ஆமா.
அப்பா, உனக்கு நான் மகன் மணிமகுடம் சூட்டி பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
ஆ. சுட்டி ஆமா.
ஆண்டுக்கு ஒரு முறை,
வருஷத்துக்கு ஒரு நாள்
நான் ஒரு வில் அம்பை எய்வேன்.
ஆமா.
அது எங்கு போய் நிற்கிறதோ அங்கே எனக்கு கோவிலை கட்டி கோபுரங்கள் அமைத்து இந்த பொன்பொருள் அத்தனை எனக்கு அணிகளாகவே பூட்டி அன்றையின் பட்டாபிஷேகமாகவே நீங்கள் நடத்தி வருவீர்கள்.
அந்த எங்க போய் அம்புக்குறி விழுதோ ஆமா. விக்கிரங்கள் வைத்து இந்த ஆவணங்களை பூட்டி நடக்கத்தான் செய்தாங்க.
அதுதான் நீங்க மார்கழி மாசத்தையில சிறப்பாகிய பட்டாபிஷேகம் என்ற ஐயப்பனுக்கு சூட்டி சபரிக்கு மோட்சம் கொடுத்து சபரி மலையிலே என் ஐயப்ப சுவாமி அந்த மகிழ்ச்சியானவளை வதம் முடித்த இடம்தான் அது எருமையாக வடிவம் கொண்டு வந்தால் இல்லையா, அதுக்குத்தான் அதுக்கு பேரு எரிமலைன்னு பேர்.
ஆமா. ஆமா ஆமா. சுட்டி காவல் தெய்வம் ஆமா. ஆமையா. ஆமா. சரி. ஓ, எரிமலை தர்மசாஸ்தாங்க இருக்காங்களா? எரிமலை தர்மசாஸ்தாவாக
இந்த மகிழ்ச்சியை வதம் செய்வதற்காக ஈசனாகிய பகவான் வாவரை அனுப்பி வைத்தார்.
ஓ, வார் தோழரை
காவலுக்கு கற்பனையை அனுப்பி வைத்தார்.
முன்னோடியதான்.
ஆமா, வாவர் தோழனாக ஏற்றுக்கொண்டு கற்பனையும் காவலாக ஏற்றுக்கொண்டு சபரிமலையிலே சபரிமலை ஐயப்பனாக,
ஆமா. கொண்டு சபரிமலை ஐயனாக,
எரிமலையிலே எரிமலை சாஸ்தாவாக,
எரிமலை தர்மசாஸ்தாவாக,
பம்பா நதிக்கரையில்
ஆமோ.
என் சுவாமி அமர்ந்திருந்து குளத்துப்புழையிலே குளத்துப்புழை பாலகனாக,
குளத்துப்புள்ள பாலவனா காட்சியளித்தார்.
இவர்களுக்கெல்லாம் தலைமையாக அச்சன் கோவிலே மற்றும் அரசனாக.
ஆமா, அவர் அச்சன் கோயில் அரசு தர்மசாஸ்தா
நான் முதல் சொன்னேன் இல்லையா, பூர்ண புஷ்பக்கலை என்ற பெண்ணோட அச்சன் கோவிலே அமர்ந்திருக்க முருகப்பெருமாளுக்கும் ஆறுபடை வீடுகளோடு ஐயப்ப சுவாமிக்கு ஆறுபடை வீடுகளாக அமைத்து சபரிமலை ஐயப்பனாக சகல மக்களுக்கும் காட்சி கொடுத்து வருகின்றார்.
ரெண்டு பேரும் கூட தர்மசாஸ்தாவாக ஆமா. வீடுகளாக